நேற்றைய வகுப்பில் பகுபத உறுப்பிலக்கணம் எப்படி பிரிக்கணும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இன்றைக்கும் பேஜ் ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது, எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், உரைத்த நேற்றை சொல்லி கொடுத்தோன்னா அதே மாதிரி தான் இதையும் பிரிக்கணும். பகுதி, சந்தி, இடைநிலை, விகுதி. இப்போ உரை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அ. நேற்றுக்கு எப்படி பிரிச்சிங்க பாருங்கள், உரை ப்ளஸ் இத்து அப்படியே எழுதணும். அந்த தாவை எப்படி பிரிக்கணும்? இத்து ப்ளஸ் அ. இப்போ உரை வந்து பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை. என்ன இடைநிலை? இறந்த கால இடைநிலை. அ என்ன விகுதி? பெயரெச்ச விகுதி. அப்போ உரை எப்படி பிரிப்பீங்க? உரை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அ. அந்த கடைசியில் வர தாவை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா இத்து ப்ளஸ் அ. அடுத்து இன்னொன்று இருக்குது பாருங்கள், வருக. அந்த வருகை வந்து எப்படி நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த வரு வந்து வா அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரிக்கணும், சரியா? அந்த வருவை ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க, ப்ளஸ் க, ஈஸியாக தான் இருக்கும். அந்த வருக்கு பதிலாக வா அப்படின்னு சொல்லி, வா வந்து பகுதி. அது எப்படி வந்து மாறுனுச்சு அப்படின்னா வரு என தெரிந்தது விகாரம், அவ்வளோதான். க என்ன வினைமுற்று விகுதி? வியங்கோள் வினைமுற்று விகுதி. க வந்தாலே இலக்கண குறிப்புனாலும் சரி பகுபத உறுப்பிலக்கணாலும் சரி கால முடிஞ்சால் வியங்கோள் வினைமுற்று விகுதி.